வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். பணத்தை கொடுப்பவன் கடவுள் என்கிறீர், பணத்தை படைத்தவன் மனிதன், கொடுப்பவன் கடவுளா என்று சாமி கொஸ்டின் மார்க் கேட்குறாங்க. இதற்கான கவிதை வரிகள். பணத்தால் விளைந்த விபரீதம். பண்டங்கள் மாற்றுவதை தொழிலாய் கொண்ட பல வணிகர் அரசர்களை இணங்கச் செய்து பண்டங்கள் மாற்றுவதற்கு பொது மதிப்பாய் பணம் என்ற கருவியினை தோற்றுவித்தார். பண்டங்கள் பரிமாற்றம் எளிதாய் போச்சு. பணம் பொருட்கள் வணிகர்களிடம் குவியலாச்சு. பண்டங்கள் எண்ணிக்கை அதிகமாக பாட்டாளி அனுபவித்து ஏழ்மை கண்டார் என்று இந்த கவிதை வரிகள் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. நாம் இதற்கான விளக்கம் பார்ப்போங்க. ஒரு 60 ஆண்டுகளுக்கு முன்னாடி பண்டமாற்று முறை என்று இருந்து வந்தது. மலைவாழ் மக்கள் எல்லாம் மளிகை பொருட்கள், அங்கே விளையக்கூடிய பழங்கள் எல்லாம் எடுத்துட்டு வருவாங்க. அந்த அடிவார பகுதிக்கு இருக்கக்கூடிய அந்த கிராமங்களுக்கு. நகரத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் எங்கே இருந்து அவர்களுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் கொண்டு போவாங்க. ஒரு கைத்தறி நெசவு நெய்யக்கூடியவங்கன்னா அதில் உள்ள அந்த குள்ள முடிச்சுன்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு பாவுக்கும் வரும் அந்த குள்ள முடிச்சு. அது இல்லாமல் ஒரு சில வேஷ்டிகள் வந்து பின்னமாயிடும். அப்போ அது போல் வேஷ்டிகள் வந்து அவங்க சொசைட்டியில் எடுக்க மாட்டாங்க. இதே போல் பெட்ஷீட் தயார் பண்ணக்கூடியவங்க, மற்ற பொருட்கள்லாம் தயார் பண்ணக்கூடியவங்கெல்லாம் அவங்களுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு அந்த மலை அடிவாரத்துக்கு போவாங்க, அந்த கிராமத்துக்கு. இவர்களெல்லாம் அங்கே போய் அவங்களுக்காக காத்திருப்பாங்க, அவங்க வந்து இவங்களுக்காக காத்திருப்பாங்க. அப்போ ஒருவருக்கு ஒருத்தர் இவங்க அவங்களுக்கு கொடுப்பாங்க, அவங்க தேவையான பொருள் இவங்களுக்கு தேவையான பொருட்களை கொடுப்பாங்க. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் போதுங்க போதுங்க போதுங்கிற அளவில் ஒரு நிறைவான ஒரு வாழ்க்கை வாழ்ந்த காலம் அது. அப்படியே அப்போல்லாம் இப்போ 1 காசு, 2 காசு, 3 காசு, 5 காசு, 10 பைசா, 20 பைசா, 25 பைசா, 50 பைசா, 1 ரூபா, இந்த மாதிரி காசு வந்து ஒரு பைசாவில் இருந்த அந்த காலத்தில் மக்கள் எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்போட கருணையோட பரஸ்பரம் இணக்கமாக வாழ்ந்தாங்க. ஒரு விவசாயி ஒரு நிலத்தில் பயிர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அதற்கு உதவியாக எல்லாரும் அவங்கவுங்க தொழில் செய்யக்கூடியவங்க எல்லாம் அந்த விவசாயிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ எப்படி பேங்க் சப்போர்ட் பண்ணுதோ அது மாதிரி அந்த விளை பொருட்கள் விளைந்த உடனே அவர்களுக்கு தேவையான அந்த 3 மாதம் 6 மாத அந்த விவசாய நிலங்கள்லேருந்து வரக்கூடிய அந்த தானியங்களை அவங்களுக்கு பகிர்ந்து கொடுத்துட்டு அவங்களும் வச்சுக்குவாங்க. அப்போ இது போல் பரஸ்பரம் இருந்த காலம் அந்த பணம் என்ற ஒன்று வந்ததுக்கு அப்புறம் அது அப்படியே தலைகீழாக மாறிப்போச்சு.
ஒவ்வொரு விவசாயியும் இப்போ ஃபெர்டிலைசர்ஸ், பெஸ்டிசைட்ஸ் என்ற மருந்துகளை எல்லாம் தூவி ஒரு படி நெல் தூவி ஒரு 100 களை அடிக்கணுங்கிற அந்த எண்ணத்தில் அந்த இயற்கை விவசாயமும் போச்சு. அதே போல் இன்றைக்கு ஃபெர்டிலைசர்ஸ், பெஸ்டிசைட்ஸ் மூலிமா பணம் சம்பாதிக்கிறங்கிற அந்த நோக்கத்தில் அவங்க தயார் பண்ணுற அத்தனை பொருட்களும் இன்றைக்கி உடலுக்கு வந்து பாய்சனாக மாறி நம்ம உடலை கெடுத்துக்கிட்டு இருக்கு. அதிகமான ஒரு வியாதிகளை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கு. காமராஜர் ஒரு முறை தஞ்சை பக்கத்தில் ஒரு கிராமத்தில் பேசிக்கொண்டிருக்கிறாங்க. அப்போ இந்த கிராம மக்கள் பல மாநிலங்கள்லாம் இலவசமாக பணம் கொடுக்குறாங்களே, நம்ம மாநிலத்தில் அது இல்லையே அப்படின்னு சொல்லும்போது காமராஜர் ஒரே வார்த்தை சொன்னார். பணம் அடிக்க காமராஜர் காங்கிரஸில் பெரிய போஸ்டில் இருந்தாங்க. பணம் அடிக்கிற மிஷின் நம்மக்கிட்ட தான் இருக்குது, அதை அடித்து எல்லோருக்கும் கொடுத்துடலாம், பகிர்ந்து கொடுத்துடலாம். ஆனால் அந்த பணத்தை ஒன்று வச்சு யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அவரவர்கள் உழைப்பை கொடுத்தால் மட்டும்தான் நம்முடைய நாடு நல்ல வளர்ச்சி அடையும் என்று சொல்கிறாங்க. இது இந்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், வணிகர் பார்த்திங்கன்னா எல்லாம் அந்த அரசர்களை இணங்க செய்து இந்த பணம் என்ற ஒன்றை ஏற்படுத்தினாங்க. அப்படி ஏற்படுத்தும் போது உழைப்பாளி உழைத்து கொண்டே இருப்பாங்க. அப்போது அவர்களுடைய உழை பொருட்களை எல்லாம் வரும்போது, மார்க்கெட்டுக்கு வரும்போது அது ஒரு குறைந்த விலையில கொள்முதலை பண்ணி வச்சுக்கிட்டு அடுத்ததாக அதையே விலையை உயர்த்தி பல மடங்கு அதை சம்பாதிக்கிற அளவுக்கு அவங்க வந்து இந்த பண்டமாற்று முறையை மாற்றி எல்லாரும் உழைப்பாளிகளுடைய அந்த உழைப்பை சுரண்டி வாழக்கூடிய ஒரு நிலை இப்போ பரவலாக இருந்து கொண்டிருக்கு. நான் ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், அதுதான் சாமிஜி சொல்கிறாங்க, பணத்தை கொடுப்பவன் கடவுள் என்கிறீர். இறைவன்கிட்ட போய் நீங்கள் இறைவா எனக்கு இவ்வளோ கொடுக்கணும் அவ்வளோ கொடுக்கணும்னு கேட்குறீங்களே, கடவுள் என்கிறீர். பணத்தை படைத்தவன் மனிதன், கொடுப்பவன் கடவுளா என்று சாமிஜி நமக்கு இந்த வரிகள் கொடுத்துருக்காங்க. இதை மனதில் நிறுத்தி வாழணுங்க. பணத்துக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது, அன்பும் கருணையோடு வாழணும்னு சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.